இந்தியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் தன்னுடைய 31வது சதத்தை அடித்து அசத்தினார். இந்த தொடரில் ஜோ ரூட் மோசமாக விளையாடியதாக பலரும் குற்றம் சாட்டினர். இதற்கு காரணம் ஜோ ரூட் தன்னுடைய இயல்பான டெஸ்ட் இன்னிங்ஸை விளையாடாமல் பேஸ்பால் திட்டத்திற்கு மாறி அதிரடியாக விளையாட முயன்றது அவருடைய சொதப்பலுக்கு காரணம் என்று விமர்சனமும் வந்தது. இதனால் ஜோ ரூட் இந்த பேஸ்பால் திட்டத்தை கைவிட்டு தமக்கு எது வருமோ அதை நோக்கி சென்று விளையாட வேண்டும் என்று பல முன்னாள் வீரர்களும் வலியுறுத்தினர். இந்த நிலையில் ராஞ்சி டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி தன்னுடைய பேஸ்பால் திட்டத்திலிருந்து பின்வாங்கிவிட்டது. அதிரடியாக விளையாடிய வீரர்கள் அனைவரும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதனால் இனியும் பேஸ்பால் திட்டத்தை கையில் எடுத்தால் உதை நிச்சயம் என்பதை உணர்ந்து மெதுவாக விளையாடத் தொடங்கினார்கள். இதற்கு முக்கிய காரணம் அபாரமாக விளையாடி வந்த ஜானி பேரிஸ்டோ தொடர்ந்து அதிரடியை கடைபிடித்ததால் 38 ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனை பார்த்த ரூட், உங்களுடைய சவகாசமே வேண்டாம், நான் என்னுடைய ஸ்டைலில் விளையாடுகிறேன் என்று டெஸ்ட் இன்னிங்ஸை ஆடினார். இதனால் ஜோ ரூட் விக்கெட்டை எடுக்க முடியாமல் இந்திய வீரர்கள் தடுமாறினர். ஜோ ரூட் தன்னுடைய இன்னிங்ஸை அபாரமாக கட்டமைத்தார். அஸ்வின், ஜடேஜா, குல்தீப் ஆகியோர் பவுலிங்கை சமாளித்து அடிக்க வேண்டிய பந்தை மட்டும் பக்காவான டெஸ்ட் இன்னிங்ஸை ஜோ ரூட் ஆடினார். 108 பந்துகளில் முதல் அரை சதத்தை கடந்த ஜோ ரூட் 219 பந்துகளை எதிர்கொண்டு தன்னுடைய சதத்தை பதிவு செய்தார். ஜோ ரூட்டின் இந்த இன்னிங்ஸில் எந்த ஒரு அதிரடி ஆட்டமும் கிடையாது. அனைத்துமே கிரிக்கெட் புத்தக விதியின்படி இருப்பது போல ஷாட்களை மட்டுமே ஜோ ரூட் விளையாடியிருக்கிறார். நேற்றைய இன்னிங்ஸில் ஜோ ரூட் மொத்தமாக 9 பவுண்டரிகளை அடித்திருந்தார். ஜோ ரூட்டின் இந்த சதம் ஒரு மிகப்பெரிய சாதனையும் அவருக்கு கொண்டு சேர்த்திருக்கிறது. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்தியாவுக்கு எதிரான 10 சதம் அடித்த முதல் வீரர் என்ற பெருமையை ஜோ ரூட் பெற்றிருக்கிறார்.